ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் Sandra வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சரியான சம்பவம் வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறத எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போது இன்னைக்கு சம்பவம் உறுதி அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ அது வந்து பேனிக் அட்டாக்கா இல்லை ஃபிக்ஸா இல்லை என்ன அப்படிங்கிறது தெரில, யார் டார்கெட் அப்படிங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் கானா வினோத் தான் வந்து டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவர் வந்து கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பயங்கரமாக பரவிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துட்டாருன்னா அப்போ சாண்ட்ராவோட டார்கெட் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நைட்டு வந்து அடிக்கடி கானா வினோத்தை வந்து போகிறதுலேருந்து எழுந்துச்சு அப்படி பார்க்குறது, அப்புறம் அவருக்கு தேவையான ஏதாவது வேணுமா, அவனுக்கு தோசை சுட்டு தரேன், ஆம்லேட் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அவரை போய் தொல்லை பண்ணது. கானா வினோத் வந்து ரொம்ப தெளிவாயிட்டு எனக்கு எதுவும் வேணாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ கானா வினோத்தே வந்து பெட்டி எடுத்துகிட்டு போனதுனால இப்போ டைட்டிலுக்கான போட்டி அப்படிங்கிறது ரொம்ப நேரோ டவுன் ஆகிடுச்சு. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எதுக்கு அங்கே போயெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ ஒரு எக்ஸிக்யூஷன் Sandra பார்த்தீங்களா இல்லையா? நேற்று இரவு அந்த பீன் பேக்கை போட்டு உட்காந்துக்கிட்டு சைடில் திரும்பி அந்த கேட்டை வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க. அது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வெளியே வரும். அதாவது ராட்சசன் கிறிஸ்டோபர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருவாப்புல அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம். ஏன்னா வார வாரம் அந்த ஃபார்மேட் தான். வெள்ளிக்கிழமை வேற ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். ஏன்னா பிரச்சனை வரமாட்டாப்புல அப்படிங்கிறப்ப ஓட்டை எப்படியாச்சும் எடுக்கணும். ஏன்னா டைட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். Because இந்த சைடு கானா வினோத் எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்னால அடுத்த எண்ணம், அடுத்த டார்கெட் யார் அப்படிங்கிறத சுற்றி பார்க்கும்போது நேத்தே நைட்டு ஒரு பிரச்சனை துளிர் விட்டுருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் கிட்ட வியானாவும் நம்ம ரம்யாவும் வந்து பேசியிருப்பாங்க. அதாவது பிரஜன் கிட்ட நீங்கள் வந்து பேசினதை வச்சு அவங்க டவுட் பட்டாங்க, உங்கள் மேலே பொசிசிவாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி திவ்யா கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. அது சம்மந்தம் ஒரு குறும்படம் வேறு பயங்கர ட்ரெண்டிங் ஆகுது. எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க வந்து ஒரு தடவை மாட்டியிருப்பாங்க. நம்ம சாண்ட்ராவும் வியானாவும் ஒரு வட்டம் வந்து அந்த ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் வந்து ஸ்க்ரீன் இருக்கும், அதை போட்டு உள்ளே போய் உட்காந்து மைக்கெல்லாம் பேசுவாங்க, மாட்டிப்பாங்க. மாட்டிட்டு எதுவுமே இல்லை நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லி வந்துடுவாங்க. ஆனால் வியானா வந்து போட்டு உடச்சிட்டாங்க. அதாவது அவங்களுடைய ஹஸ்பண்டை பற்றி திவ்யாவை பற்றி ஒரு கனெக்ஷனு அப்படின்ற மாதிரி எனக்கு பொறாமையாக இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க.
அதை வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நடுசபையில் திவ்யா கிட்ட வந்து போட்டு விட்டாங்க. திவ்யா வந்து பொங்கி போய் கிடக்காங்க. அது எப்படிடா நீங்கள் வந்து சொல்லுவீங்க என்னை பற்றி, நான் ஒரு பவுண்டரி செட் பண்ணிட்டு தான் நான் இருந்திருக்கேன் பிரஜன் கூட அப்படின்ற மாதிரி வியானா கிட்டேயும் ரம்யா கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்வதி மாதிரி தான் Sandra அப்படின்னு சொல்லி நம்ம திவ்யா சொல்ல, பார்வதி மாதிரிலாம் Sandra கிடையாது, பார்வதியே பரவாயில்ல, இதெல்லாம் மூஞ்சி தான் சொல்லிடுவா, Sandra அப்படி கிடையாது, பின்னாடி போய் பேசுவா அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து நான் இதை ஏதாவது கண்டிப்பாக கேட்டே ஆகணுமே அப்படின்ற மாதிரி அவங்களும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Sandra இந்த மாதிரி ஒரு பிளானு, சரியா நம்ம ஏதாவது அடுத்து நம்ம பெர்ஃபார்மன்ஸை காமிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ திவ்யா வேறு இந்த சைடு வந்து ரொம்ப வெறி கொண்டு இருக்காங்களா, லைக் நான் பிரஜன் கூட பழகும்போது அவர் கூட ஊட்டி கொடுப்பாரு, என்ன நான் வந்து நான் வேணா நான் கையில் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், நான் என்றைக்குமே அவர்கிட்ட ஊட்டி விட்டது கிடையாது, அவர் ஊட்டுனதும் நான் வாங்கினது கிடையாது. ஏன்னா நான் ஒரு பவுண்டரி செட் பண்ணி தான் அவர்கிட்ட நான் பழகினேன் அப்படின்றதையும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. எனக்கும் பிரஜனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு வாய்க்கா தகராறும் கிடையாது, அவங்க சொல்கிற மாதிரி பொசிட்டிவ்னஸும் கிடையாது, எதனால என்கிட்ட அவங்க போயிட்டு இருக்கலாம், ஆனால் இதை வச்சு அவங்க கேம் விளாண்டுருக்காங்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் பேசிட்டு, பார்வதி அப்படின்னு சொன்னோடனே பார்வதிலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரம்யா சொன்னோடனே அப்போ அவ்வளோ மோசமா, அப்போ நான் ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இப்போ கங்கணம் கட்டிட்டு வராங்க. சரியா, இப்போ இந்த கேஸில் நம்ம வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்து விளையாடி தான் பார்த்துருக்கோம். ஆனால் ரெண்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்த்தோம்னா அதுதான் திவ்யா சொல்கிறாங்க, அவங்க அப்பா ஒரு டைமில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இதாக இருந்தாங்க அந்த டேயில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரச்சனை கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக விட, அப்படி தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்க அப்பா இறந்ததுக்கே அழுது கிடையாது. ஓகே, அப்போ உங்களுக்கே பிரச்சனை இல்லைங்கிறப்ப நான் எதுக்கு போய் அவங்களுக்காக ஃபீல் பண்ணணும், புருஷனுக்கே பிரச்சனை இல்லைங்கிறப்ப பொண்டாட்டிக்காக நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும் அவளுக்காக சொல்லிட்டு நானும் அப்போ வந்து எதுவும் கேட்கல, பட் தான் எனக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, இவங்களை வச்சு தான் ஒரு கேம் ஆடி இருக்காங்க Sandra. இப்போது வினோத்தும் இல்லை அப்படிங்கிறப்ப யார் அடுத்த போட்டிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், திவ்யா தான். சபரிலாம் காலையிலே விழுந்துருவான், அரோரா வேஸ்ட் டம்மி பீஸ். அப்போ இந்த திவ்யா கான்சன்ட்ரேட் பண்ணணும், டார்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இறங்கியிருப்பாங்க. இன்னைக்கு நைட்டு சம்பவம் இருக்குது கண்டிப்பாக அப்படிங்கிறது தான். ஸோ நைட் வந்து ஒரு பேனிக் அட்டாக் அப்படின்றது இருக்குது. ஸோ திவ்யா தான் அதுக்கு வந்து பலிகடா ஆக போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிறது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ திவ்யா அதுலேருந்து எப்படி வரப்போகிறாங்க, இல்லை பார்வதி மாதிரி பலிகடா ஆக போகிறாங்களா அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட்டை நம்ம இன்னைக்கு நைட் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.